இந்த வரிசை பார்த்துட்டோம். இப்போ இந்த வரிசை பார்க்கணும். ஹ ஜப ஹ, ஹ மெலிசாக ஓதணும். ஷீன் ஜே she, ஹ she, ஹ she. யா ஜப யா, ஹ ஷியா, ஹ ஷியா. ராக்கு ஜபர் இருக்குது, அதனால் ரா தடிமனாக ஓதணும். ரா ஜபர் ரா. இது வந்து என்ன சொன்னோம்? லுவாதும் கிடையாது, ஜுவாதும் கிடையாது, ஜெட்டு சவுண்டும் கிடையாது, எல்லு சவுண்டும் கிடையாது, டி சவுண்ட் சொன்னோமா? தா ஜே தி, ரொதி, ரொதி. யா ஜப யா, ரொதியா, ரொதியா, ரொதியா. சீன் ஜப சா, ஹம்சா ஜப அ, ச அ. லாம் ஜப லா, ச அ லா, ச அ லா. ரா ஜப ரா, ஜபர் இருக்கு, ஸோ தடிமன். நெக்ஸ்ட் ஒன் ஹ மெலிதான எழுத்து. ரா ஜப ரா, ஹ ஜே ஹி, ரஹி, ரஹி. மீம் ஜபமா, ரஹீமா, ரஹீமா. தால் மெலிதான எழுத்து. தால் ஜப தா, காஃப் ஜப கா, தகா, தகா. ரா ஜபர் வந்திருக்கு பாருங்கள், தடிமனாக ஓதணும். ரா ஜபர் ரா, த க ரா, த க ரா. நூன் ஜபன்னா. இது என்ன சொன்னோம்? ஹுருஃபே முஸ்தாலியா ப்ளஸ் டி சவுண்டு தான் இதுக்கும். பா ஜப பா, ந பா, ந பா. ராக்கு ஜபர் பாருங்க, தடிமனாக ஓதணும். ரா ஜபர் ரா, ந பா ரா, ந பா ரா, ந பா ரா. சீக்கிரமாக இதை முடிச்சுட்டு சுக்குன் சபாக் போடலாம் இன்ஷா அல்லாஹ்.